உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நீ என்ன பிரதோஷ காலத்துல கொண்டாடி தீர்த்தாலும் நான் ரியாக்ட் பண்ண மாட்டேன். ஏதாவது ஒரு வயல்வெளியில உள்ள பல வருஷமா இருந்தாலும் நான் கவலைப்படவும் மாட்டேன். இப்படிதான் மனிதன் இருக்கணும்னு அந்த தத்துவத்தை முதல் முதல்ல சொன்ன சிவபெருமான் தான் உலகுக்கு. சமமான மனநிலையில இருங்க. திருவண்ணாமலை எங்கேயாவது ஒரு இடத்துல நான் பட்னியா படுத்தேன்னு சொல்ல சொல்லுங்க. அதுக்கு அடுத்த இடம் காசி. உலகத்திலே இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் அவன் பட்னியா படுக்க மாட்டான், அங்க பஞ்சம் வராது. அருணகிரிநாதரோட குடும்பம் எங்க இருந்து வந்தாங்க தெரியுங்களா? காசில இருந்து வந்தவங்க. சம்பவம் மட்டும் நடக்கலன்னா திருவண்ணாமலைக்குள்ள முருகரோட சன்னதியே வந்திருக்காது. அருணகிரிநாதர் காட்சி கொடுத்த இடம்னு ஒரு சன்னதி இருக்குல்ல, அது என்ன கம்பத்திளையனார் முருகர்னு சொல்லுவாங்க.
ஏன் அருணகிரிநாதருக்கு முருகர் இங்க காட்சி கொடுக்கணும்?
விஷயம் என்னன்னா, நீங்க அண்ணாமலையார் வேற, முருகப்பெருமான் வேற கிடையாது.
அதுக்கு அறுபடை வீடு இருக்குல்ல சார் முருகருக்கு.
இங்க இருக்கிற ஒவ்வொரு துகள்லையும் அண்ணாமலையாரோட சக்தி இருக்கு. இதுதான் சிவபெருமானோட மிகப்பெரிய ஒரு தத்துவமே. மிகப்பெரிய சொர்க்கம் எது தெரியுங்களா? பசி இல்லாத இடம் தான் சொர்க்கமே, பஞ்சம் இல்லாத இடம் தான் சொர்க்கமே, பட்டினி இல்லாத சொர்க்கமே.
ம்.
அந்த சொர்க்கம் தான் தம் திருவண்ணாமலை. அருணகிரிநாதரோட தொடங்கிய இடம் வந்து திருவண்ணாமலை. அவரோட பயணம் முடிஞ்ச இடமும் திருவண்ணாமலை தான். கூடு விட்டு கூடு பாஞ்சு பாரிஜாத மலர் எடுக்க போனதுக்கு அப்புறம் கிளியா மாறி அவரோட லைஃப் முடிஞ்ச இடம் திருவண்ணாமலை தான். அந்த வேலை வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அடியில இருக்கிற வேலை வந்து அவர் எனக்கு கொடுக்குறாரு. நான் சொன்னேன், இவ்வளவு பெரிய வேலை வந்து ஃப்ளைட்ல எடுத்துட்டு போக முடியாதுங்க, உங்களுக்கு கொடுக்கணும் எனக்கு முருகர் கனவுல சொல்லிட்டாருங்க, கொடுக்கணும்னு சொல்லிட்டாருல, உங்களுக்கு வந்து சேருன்னு சொல்லிட்டு என் அட்ரஸ்லாம் வாங்கி இலங்கையிலேருந்து கொரியர் பண்ணிட்டாரு அந்த வேலை பாக்ஸை.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம்னா முருகப்பெருமான் தான். அப்படிப்பட்ட முருகப்பெருமான நம்ம எல்லாருக்குமே ரொம்ப எளிய முறையில கொடுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர். அருணகிரிநாதரை தேடிய பயணத்தை நாங்க ஆதன் ஆன்மீகத்துல முதன் முதல்ல தொடங்கும் பொழுது மக்கள் இவ்வளவு வரவேற்பு கொடுப்பாங்கன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. அந்த வகையில இன்னைக்கு நாம அருணகிரிநாதரை எங்க தேடி வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகன் அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்த இடமான திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலை பயணத்துல நம்மளோட இணைஞ்சிருக்காரு முருக பக்தர் திரு ஜெயம் S.K கோபி அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கங்க, நல்லா இருக்கு.
எனக்கு ரொம்ப நாளா இருந்த ஒரு கேள்வி, அருணகிரிநாதரை தேடிய பயணத்துல இருந்து எனக்கு இருக்கு. எவ்வளவோ இடங்கள் இருக்கு முருகருக்கு ஸ்பெஷலா, திருவண்ணாமலை அண்ணாமலையாருக்கான இடம். ஏன் அருணகிரிநாதருக்கு முருகர் இங்க காட்சி கொடுக்கணும்?
ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, நீங்க அண்ணாமலையார் வேற, முருகப்பெருமான் வேற கிடையாது. இது வந்து எல்லாத்துலயுமே சொன்னதுதான்.
அதுக்கு அறுபடை வீடு இருக்குல்ல சார் முருகருக்கு.
நீங்க அறுபடை வீடு எல்லாமே முருகரால் உருவாக்கப்பட்டதுங்கம்மா. இங்க நீங்க சிவனே மலையா இருக்காருங்க, அதுதான். நீங்க கோயிலுக்குள்ளதான் போய் அண்ணாமலையாரை பார்க்கணும்னு கிடையாது. இங்க இருக்கிற ஒவ்வொரு துகள்லையும் அண்ணாமலையாரோட சக்தி இருக்கு. இதுதான் சிவபெருமானோட மிகப்பெரிய ஒரு தத்துவமே. நீங்க நீங்க வந்து நான் நியூட்ரலான மனநிலை இருங்கன்னு சொல்லாது, அதை உலகத்துக்கு முதல் முதல்ல சொன்ன சிவபெருமான் தான்.
நீ என்னை பிரதோஷ காலத்துல கொண்டாடி தீர்த்தாலும் நான் ரியாக்ட் பண்ண மாட்டேன். தூக்கிட்டு போயிட்டு க காவால போட்டு பூமியில போட இருந்து ஏதாவது ஒரு வயல்வெளியில உள்ள பல வருஷமா இருந்தாலும் நான் கவலைப்படவும் மாட்டேன். இப்படிதான் மனிதன் இருக்கணும்னு அந்த தத்துவத்தை முதல் முதல்ல சொன்ன சிவபெருமான் தான் உலகுக்கு சமமான மனநிலையில இருங்க. அப்படி இருக்கும்போது இங்க அண்ணாமலையாரோட சக்தி எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆமா, இந்த உலகத்துல வந்து மிகப்பெரிய சொர்க்கம் எது தெரியுங்களா? பசி இல்லாத இடம் தான் சொர்க்கமே, பஞ்சம் இல்லாத இடம் தான் சொர்க்கமே, பட்டினி இல்லாத சொர்க்கமே.
ம்.
அந்த சொர்க்கம் தான் நம்ம திருவண்ணாமலை. இந்த இந்த திருவண்ணாமலை எங்கேயாவது ஒரு இடத்துல நான் பட்னியா படுத்தேன்னு சொல்ல சொல்லுங்க, கிடையவே கிடையாது.
முடியாது சார்.
எங்கேயா ஒரு இடத்துல இறைவன் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டே இருக்காரு.
கண்டிப்பா முடியாது.
அதுக்கு அடுத்த இடம் காசி.
ம்.
உலகத்திலே இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் அவன் பட்னியா படுக்க மாட்டான், அங்க பஞ்சம் வராது. இது வந்து மிகப்பெரிய ரகசியம், பிரபஞ்ச ரகசியங்கள். இந்த திருவண்ணாமலை வந்து இங்க வந்து நான் வந்து பட்னியா படுத்துறேங்க, எனக்கு சோறு கிடைக்கல கிடையாது. இறை சக்தி எவனா எப்படியாவது யார் மூலியமா ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுத்துரும். அதனால தான் எல்லா சாதுக்களுமே இங்க திருவண்ணாமலை தேடி வர்றதுக்கு முக்கியமான காரணம்.
முருகன்.
அண்ணாமலையார் வேற, முருகர் வேற கிடையாதுங்கம்மா. இங்க நீங்க கோயிலுக்குள்ள கஷ்டப்பட்டு பாக்குறத விட மலையை பார்த்து வழிபட்டாலே அந்த பரம்பொ பரம்பொருளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சிடும். அப்படி இருக்கும்போது இந்த அருணகிரிநாதர் ஒருத்தர் பிறக்கணும், அவருக்கு திருவண்ணாமலை கோபுரத்தில் குதிக்கணுன்றது அந்த பர்த் டிசைனு, சரிங்களா? அதுக்கு வந்து அவர் வந்து அறுபடை வீட்டுக்கு எங்க வேணாலும் போயிருக்கலாம். ஆனா திருவண்ணாமலையில பண்ணது காரணம் மிகப்பெரிய அதிசயம் என்னன்னா அந்த முள்ளன்றமும் சரி. இன்னொன்னு சொல்றாங்களா, நீங்க அருணகிரிநாதரோட பத்தி ரிசர்ச்ல வந்து நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன். அருணகிரிநாதரோட குடும்பம் எங்க இருந்து வந்தாங்க தெரியுங்களா? காசில இருந்து வந்தவங்க.
ம்.
நம்ம ஊர் மகாராஜா தான் காசில இருந்து அவங்களோட ஒரு அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி இருக்கணும் இங்க கூட்டு வர்றாரு. அப்ப எப்படி இந்த தொடர்பு காசி திருவண்ணாமலை, அதுலதான் இந்த பதில்லாம் கிடைச்சது. ஸோ நீங்க வந்து அருணகிரிநாதரை வந்து பிரிச்சே பார்க்க வேணாம், அவர் சகலமும் நிறைஞ்சிருக்கிறவர். திருவண்ணாமலையில வந்து அவர் பண்ணது காரணம் என்னன்னா, முள்ளன்றம்ல இருந்து பக்கத்துல நியர்பை கோயில் இதுன்னு சொல்லி வந்திருக்கலாம். ஆனா முருகப்பெருமான் முன்கூட்டியே ஸ்கெட்ச் போட்டு எல்லாம் வச்சுட்டாரு. நீ திருவண்ணாமலைக்கு தான் வரணும், திருவண்ணாமலை தான் உன்னை பார்க்கணும். இன்னொன்னு, இந்த சம்பவம் மட்டும் நடக்கலைன்னா திருவண்ணாமலையோட சன்ன திருவண்ணாமலைக்குள்ள முருகரோட சன்னதியே வந்திருக்காது.
ம்.
இப்போ நீங்க அருணகிரிநாதர் காட்சி கொடுத்த இடம்னு ஒரு சன்னதி இருக்குல்ல, அது என்ன கம்பத்திளையனார் முருகர்னு சொல்லுவாங்க. இந்த சம்பவத்துக்கு அது இந்த இறைவன் வந்து எல்லாமே அப்படிதான். நீங்க எங்க போனாலும் ஒரு அடுத்த இருபத்தஞ்சு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கலியுகத்துல நடக்க போனா அது முன்கூட்டியே திட்டமிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயமா வச்சிருக்கலாம். ஸோ அதுதாங்கம்மா.
கண்டிப்பா சார். சார் அதே மாதிரி ம்.
ஆஹ் இன்னொன்னுங்கம்மா, அதே மாதிரி இப்ப திருவண்ணாமலை ஏன் செலக்ட் பண்றேன்னு சொன்னீங்களே, அருணகிரிநாதரோட தொடங்கிய இடம் வந்து திருவண்ணாமலை, அவரோட பயணம் முடிஞ்ச இடமும் திருவண்ணாமலை தான். எப்படின்னா அருணகிரிநாதர் முதல் முதல்ல பாடின பாட்டு முத்து திரு பத்தி திருநகை, அது திருவண்ணாமலையில ஆரம்பிச்சு அவர் கடைசியா வந்து கூடு விட்டு கூடு பாஞ்சு பாரிஜாத மலர் எடுக்க போனதுக்கு அப்புறம் கிளியா மாறி அவரோட லைஃப் முடிஞ்ச இடம் திருவண்ணாமலை தான். எங்க தொடங்கியதோ அங்கதான் நம்ம பயணம் முடியும், வேற எங்கேயுமே முடியாது.
ம். கிளி கோபுரம். அதுதானே சார் கிளி கோபுரம்.
அதுதான் கிளி கோபுரம்.
ஓகே.
ஸோ இந்த கிளி வந்து நம்ம லைஃப்லயும் பெரிய ஒரு அதிசயம் பண்ணிட்டே இருக்காங்க. தொடர்ந்து பேசுவோம் அது.
கண்டிப்பா சார். சார் அதே மாதிரி அ அருணகிரிநாதர் அப்படின்னோடனே எல்லாருக்குமே திருவண்ணாமலைக்கு வந்த அப்புறம் முருகர் காட்சி கொடுத்தாருன்ற விஷயம் தான் தெரியுது. நம்ம வந்து நம்ம முள்ளன்றம் போய் பார்க்கும் பொழுதுதான் அஹ், முருகருக்கு முன்னாடியே சிவபெருமான் காட்சி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
சிவன் ஆமா காட்சி கொடுத்துருக்காரு.
இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, அவர் முள்ளன்றத்திலேயே ஆன்மீகவாதியா தானே சார் இருக்காரு. திருவண்ணாமலை வந்து அவர் ஆன்மீகவாதி ஆகலையே.
அவர் அருணகிரிநாதர் பிறந்ததுல இருந்து ஆன்மீகவாதியா தான் இருக்காரு. நீங்க வந்து அருணகிரிநாதர் படத்துல வந்து நீங்க ஒரு கருத்தை உலகத்துக்கு சொல்ல வரீங்க, பிரபஞ்சத்துல சொல்ல, பிரபஞ்ச சக்தி அனுமதிக்காம சொல்ல முடியாதுங்கம்மா. அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி. ஒருத்தர் சாமியை பத்தி திட்டி அவர் கர்மா சேரணும்னு இருக்கும், அந்த பிரபஞ்சம் அனுமதிக்கும் அவர் பேசிடுவாரு. ஒருத்தர் சாமியை புகழ்ந்து பேசி பேர் வாங்கணும்னு இருக்கும், அந்த பிரபஞ்ச அனுமதிக்கும் பேசிடுவார். அந்த மாதிரி அ- அருணகிரிநாதர் வந்து பேசிக்கவே ஆன்மீகவாதி தான்.
ம்.
அவர் சிவபெருமானை வழிபட்டிருக்காரு, அவர் முருக பக்தராகவும் இருந்திருக்காரு, அவர் எல்லா விதத்திலையும் பக்தியில சேர்ந்திருக்காரு. நீங்க நீங்க வந்து ஒன்னே ஒரு விஷயம் சொல்றேங்கம்மா, நான் வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்ல வேணாம்னு தவிர்த்தேன். ஆனா இதுக்கு இதை விட உதாரணம் வந்து வேற எதுவுமா இருக்கான்னு தெரியாது. நீங்க ஏன் சாமியார்ல பெண் விஷயத்துல மாற்றான்னு நினைக்கிறீங்க? இதுக்கு பின்னாடி பெரிய ரகசியம் இருக்கு. ஒண்ணு அவன் செய்யற தப்புனால மாட்டுறாங்க. பொதுவாகவே நீங்க பக்தி நிலைன்னு வந்துட்டீங்க, உலகத்துக்கு ஒரு விஷயத்த சொல்ல போறீங்கனாலே உங்களுக்கு இயற்கை கொடுக்குற மிகப்பெரிய க- ஏன்னா நீங்க எல்லா ரகசியத்தையும் டெலிவரி பண்ணிட்டே இருக்கீங்கல்ல. ஒருத்தர் துன்பப்படணும்னு இருக்கும்போது அவனோட து- துன்பத்தை நீங்க வாங்கிக்கிறீங்க. நீங்க வ- இதுல இதுல இந்த இந்த கர்மால தப்பிச்சவங்கள வந்து யாருமே கிடையாதுங்கம்மா.
ம்.
எல்லாருமே மாட்டவங்க தான். கிருபானந்த வாரியார் பத்தி நான் தேடுறப்போ இறை முருகப்பெருமான் சோதனையே தராத ஒரு தெய்வம் பாத்தீங்கன்னா கி- கிருபானந்த வாரியார் தான். மிகப்பெரிய தெய்வ பிறவியர். ஆனால் அவருக்கும் ஒரு இடத்துல ஒரு கர்மா வேலை செஞ்சு என்ன, அவர் ஏதோ ஒரு கூட்டத்துல வந்து தே- ஒரு விஷயத்த பேசுறாரு, அது எதிர்வினை ஆற்றி அவரை வந்து துன்புறுத்து துன்புறுத்துறாங்க. அப்போ ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவரை பாதுகாத்து அடைக்கலம் கொடுத்து வைக்கிறாரு. அந்த நன்றி உணர்வுக்காக வந்து அவர் வந்து ஒரு பட்டம் கொடுக்குறாரு, பொன்மன செல்வன் எம்ஜிஆர். அவர் கொடுத்த பட்டம் தான். ஸோ அந்த இடத்துல ஒரு துன்பத்தை அனுபவிச்சார். அப்போ பிறந்ததுலேருந்தே துன்பம் அனுபவிக்காதவருக்கு இவ- யாரா இருந்தாலும் நீங்க இறை சக்தியே அதானே. இப்ப பார்வதி தேவி வந்து நம்ம அப்பா கிட்ட சண்டை போட்டு தானே அவங்க தீயில இறங்குறாங்க ஒரு கட்டத்துல.
ம்.
அதனால இந்த கலியுகத்துல மனிதன் துன்பத்துல தப்பவே முடியாதுங்கம்மா. எல்லாத்துக்கும் தீர்வு என்ன பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்றதுதான். ஸோ அப்ப அருணகிரிநாதருக்கும் மாய வாழ்க்கைக்கு போறாருல. நீங்க வந்து நீங்க அருணகிரிநாதரை பத்தி நிறைய விஷயங்கள் ஓப்பனாகவும் சொல்ல முடியாதுங்கம்மா. முழுசா தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது.
ம்.
இதுதான் பிரபஞ்சம் வந்து எதை டெலிவரி பண்ணுன்றது மட்டும் தான் சில விஷயங்கள் வெளியில விட்டுருக்கே தவிர, இலங்கையில வந்து அவர் எழுதின பதினாறாயிரம் பாட்டு தீயில எரிஞ்சிச்சுன்றாங்க. எந்த சக்தி அதை தீயில எரிய வச்சிருக்கும் சொல்லுங்க? ஸோ அவர் வந்து வா வாழ்க்கையை மாத்துறதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் இந்த பாடலை கொடுத்துட்டாரு. ஆனா மனிதன் வந்து இதெல்லாம் படிச்சா அவன் துன்பம் மா மாறினா இயற்கை என்ன அப்படின்னு எதை கொடுக்கணுமோ அதை மட்டும் தான் கொடுத்துருக்கு. நான் கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி முடிகிறப்போ ஒரு பாடல் நான் சொல்றேன். இந்த பாடல் உங்க உங்க நேர்காணல் தான் சொன்னேன். ஆறுமுகம் மலரும் மனிதனும் ஏறுமுகம் வந்து எப்படி போச்சோ அந்த மாதிரி இந்த கருணகிரிநாதர் கொடுத்த பாடல் வந்து மனிதனா பிறந்த எல்லாருமே, நீ எந்த மதமா இருங்க, எந்த ரிலீஜனா இருங்க, உங்களை ஒரு சக்தி வந்து காப்பாத்துதுன்னா இந்த இந்த பாடல் வந்து அதை காப்பாத்துங்க. ஸோ அருணகிரிநாதர் வந்து இங்க வந்து நீங்க மனிதனாலே எல்லாமே சகஜம் தானே. எல்லாரும் அப்படி இருக்கும்போது அவர் எல்லா பழக்கத்துக்கும் போறாரு. எல்லா பழக்கத்துக்கும் போனதுக்கு அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல அந்த ஒரு சில ஆசைகள்னால போகும்போது அவருக்கு ஒரு ஞானம் கிடைக்குது. யார் மூலியமா கிடைக்குது? சகோதரி மூலியமா கிடைக்குது. அருணகிரிநாதர் இருக்கும்போது அவங்க அம்மா வந்து ஒரு விஷயத்த வந்து அவங்க சகோதரி சொல்லியிருப்பாங்க. அது காவியமாவும் இருக்கு, படமாவும் இருக்கு, அவரோட வரலாற்றுலயும் இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க பாபா படம் பாத்தீங்கல்ல, அதுல வந்து அந்த ஓப்பனிங் சீன்ல வந்து ஸோ அந்த சாதுக்கள் வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தரேன், ஒண்ணு இந்த குழந்தை எங்ககிட்ட கொடுத்துருங்க நாங்க பாத்துக்கிறோம், இல்ல நீங்களே வளர்த்து நீங்களே அதை வந்து அந்த குழந்தை இத்தனை வயசு வரைக்கும் எல்லா மாயையிலையும் கத்து தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவன் இதாகி எங்க கூட இமயமலைக்கு வந்து உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணும்னு அந்த என்னைக்குமே தாய் தாய் தானே, புள்ள என் கூட இருக்கட்டும்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி தான் முருகப்பெருமான் அருணகிரிநாதரை உருவாக்கி அவர் மூலியமா டெலிவரி பண்ண நிறைய விஷயம் உருவாக்குனதுக்கு அப்புறம் இது ரகசியமா இருக்கணும். அருணகிரிநாதருக்கு எல்லா மனிதன் பட்டு தான் திருந்தாங்கம்மா. நீங்க யாரையும் போய் திருத்தவே முடியாது.
ம்.
சமீபத்துல வந்து ஒரு வாசகம் பார்த்தேன், யாரையும் திருத்தணும் முயற்சி பண்ணாதீங்க, காலம் தன் கடமையை செய்ய காத்திருக்கிறது. அதுதான் காலம் எல்லாத்தையும் நம்மளுக்கு புரிய வச்சிடும். அப்போ முருகப்பெருமான் அவங்க அம்மா கனவுல மட்டும் போய் சொல்றாரு என்னன்ட்டு, இந்த பையனை அவன் இஷ்டம் போல வளர விட்டுரு, அவனுக்கா ஒரு நாள் ஞானம் வரப்போ பண்ணிதான் அவன் மிகப்பெரிய தெய்வ குழந்தைன்னு சொல்லிட்டு அதை வந்து சாகும்போது அவங்க அக்கா கிட்ட சொல்லுவாங்க. அப்போ அதே மாதிரிதான் அந்த அக்காவுக்கு தெரியும் அருணகிரிநாதர் சாதாரண ஆள் கிடையாது, ஏதோ ஒரு நேரம் ஏதோ ஒரு மாயையில இருக்கான்ட்டு. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த மாயையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இனிமேல் வாழ்றதே வேஸ்டா, இவ்வளவு கேவலமா இருந்திருக்குமே, இப்படியெல்லாம் நம்ம மோசமா இருந்திருக்கோமே அப்படின்னு சொல்லி போய் கோபுரத்துல தற்கொலை பண்ணிக்கும் போது முருகப்பெருமான் காட்சி கொடுக்குறாரு. எப்படி காட்சி?
ம்.
முருகரா காட்சி கொடுக்கல, ஒரு சாதுவா அப்பயும் பாருங்க காப்பாத்தி இவர் கேட்கிற என்ன எதுக்கே காப்பாத்துன்னு, நான்லாம் வாழவே தகுதி இல்லாத ஒரு ஆள் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இல்ல இல்ல உனக்கு நிறைய பணி இருக்கு, நீ யாருன்னு கேட்ட அப்புறம் சொல்லற சும்மா இருண்டு போறாரு. அந்த சொல்லற சும்மா இருன்றது வந்து அவருக்கு சொன்ன ஒரு வார்த்தை அப்படின்றது வந்து நார்மலா எல்லாரும் நினைப்பாங்க, ஆனா மிகப்பெரிய மந்திரம். எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்க பேசாம இருக்கீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்க அமைதியா பேசுறீங்களோ, எவ்வளவுக்குள்ள வார்த்தையை கம்மி பண்ணி பேசுறோம், அவ்வளோக்குள்ள உங்களோட ஆன்ம சக்தி வந்து ரீசார்ஜ் ஏறிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் வந்து இந்த மௌனமா இருக்கிறவங்களாம் கோவம் அதிகமா வரும்.
ம்.
ஏன் வந்து இந்த பூஜை பண்றவங்க ரொம்ப அதிகமா இருக்கிறவங்க வந்து ரொம்ப கத்திடுவாங்க பாத்திருக்கீங்களா? ஏன்னா அவங்களோட ரத்தம் சுண்ட சுண்ட அது அந்த எக்ஸ்பிரஷனை வந்து டக்குன்னு ரிஷிகள் முனிவர்கள்லாம் கோவப்படுறது காரணமே அதுதான். நீங்க எவ்வளவு மௌனமா இருக்கீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு வீரியம் அதிகமாயிடும். நீங்க நினைச்சது கிடைக்கும். நீங்க யார்தான் சபிச்சீங்கன்னா அவனுக்கு பாதிப்பு ஏற்படும், வாழ்த்துனீங்கன்னா அவனுக்கு நல்லது நடக்கும். அப்ப அந்த சொல்லற சும்மா இருன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த சர்க்கிள் மாறுது அப்படியே. அப்ப இந்த திருவண்ணாமலையில தான் அவரோட முதல் பாடல் வந்து சொல்றாரு அருணகிரிநாதர் வந்து எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் ஞானத்துல வந்து நீ என்னை பத்தி பாடுன்றார். எனக்கு என்ன தெரியும் என்னை பத்தி பாட, அவன் நாக்க காட்டுன்னு சொல்லி அதுல ஓ வேல்ல ஓமுன்னு சொல்லி போறாரு. அப்போ முத்தை தெரு பத்து தெரு ஆரம்பிக்கிறாரு. இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அருணகிரிநாதர் இங்க கொடுத்த பாடல். இங்க இருந்து தான் வயலூர், வீராலிமலை, கர்நாடகா வரைக்கும் போயிருக்காரு அருணகிரிநாதர்.
ம்.
இப்போ நான் பெங்களூர் போகும்போது அந்த விஷயத்த வந்து உணர்ந்தேன். கர்நாடகா ஹம்பின்னு ஒரு முருகரை பத்தி பாடியிருக்காரு.
ஹம்பி முருகர் கோவில்.
பெரிய அதிசயம்ல இலங்கை போனதெல்லாம் எவ்வளவு பெரிய அதிசயம். இலங்கையெல்லாம் வந்து அவர் அதுக்குள்ள அஷ்டமா சித்திலாம் அவர் கத்துக்கிட்டாரு. இப்ப நம்ம போறது வயலூர், விராலிமலையில ஒரு அஷ்டமா சித்தியெல்லாம் கத்துக்கிட்டு அங்கிருந்து இலங்கையெல்லாம் ஃபுல்லா பயணம், வான்வழி பயணமே போயிருக்காரு. கதிர்காமமா இருக்கட்டும், அங்க பெரிய அதிசயம் பண்ணியிருக்காரு அவரு. முருக முருகப்பெருமானுக்கும் இலங்கைக்கும் இருக்கிற தொடர்பு தான் பெரிய பேரதிசயம். ஸோ அங்கிருந்து சொல்றாருங்களா.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் பாருங்க, முருகர் வந்து இவருக்கு ஒரு லைஃப் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாரு, இவர் தான் எல்லாமே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஆஹ் அப்படியே இருக்கும்போது எல்லாருக்கும் அந்த கர்மா வேலை செய்யும். நீங்க வந்து அதை நான் சொன்ன பாருங்க, அந்த இதரில் ஒரு சாமியார் வந்து கேட்கிறாரு, அந்த சாமியார் மூலியமா போட்டி பிரச்சனை வருது. அதுக்கப்புறம் திரும்ப முருகர் வந்து அவர் காட்சி கொடுக்குறாரு, அருணகிரிநாதன் பவர் ஆனவர்னு சொல்லிட்டு நிக்கிறார். அதுல இந்த இந்த விஷயத்துல உணர்றது என்னன்னா, முருகர் தன் பக்தனுக்காக தன் அம்மா அம்மா இருக்காங்கல்ல அவங்களே விட்டு ஏமாத்திட்டு வந்துருவாரு.
இது ஒரு நிமிஷம் இருமா, என் பக்தன் இருக்காம்மா. அப்போ கூட அவங்க அம்மா கிட்ட என்ன சொல்லுவாரு, உன் பக்தன் கேட்கறான், ஆனா போ, ஆனா அவனுக்கு மட்டும் காட்சி கொடு, அவன் தப்பானவன், அவன் கெட்டவன் அப்படின்னு ஒரு நிபந்தனையோட தான் அம்மா அனுப்புவார். ஸோ இது வந்து அருணகிரிநாதரை பத்தி பேசுறதுக்கு நம்ம இன்னும் உலகம் ஃபுல்லா பயணிக்க போறது ஒரு பெரிய சந்தோஷம். இப்போ நம்ம இந்த அருணகிரிநாதர் தேடிய பயணத்துல உலகத்திலேயே முதல் முதல்ல அருணகிரிநாதருக்கு க மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. அது எங்கன்னா திருவண்ணாமலையில தான்.
ம்.
அந்த அருணகிரிநாதருக்கு நம்ம அபிஷேகம் வந்து இந்த நிகழ்ச்சியில பாருங்க, எல்லாமே அது அதிசயம் தான். நான் வந்து அங்க ஒரு வீடியோ மட்டும் எடுத்தா போதும்னு அனுமதி கேட்டேன். அவங்க பாருங்க, நீங்க அபிஷேகம் பண்ணலாம், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த நாள், இந்த நாள்ல அருணகிரிநாதருக்கு மணிமண்டபத்துல அருணகிரிநாதர் பெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனை நடக்கும்போது அது உலகம் ஃபுல்லா இருக்கிற முருக பக்தர் நம்ம காட்ட போறோம். இது மட்டும் இல்லாம நான் வந்து கடந்த வருஷம் வந்து அருணகிரிநாதர் மணிமண்டபத்துக்கு வந்து தியானம் பண்ணப்போ எனக்கு ஒரு வேல் கொடுக்கணும்னு உத்தரவு வச்சாங்க, ஒரு வேல் வைக்கணும்னு சொல்லி. அது நான் வாங்கி வைக்கணும் தான் நான் நினைச்சிட்டே இருந்தேன். அப்போ இலங்கையில எனக்கு ஒரு வேல் கொடுத்தாங்க. இப்போ வரைக்கும் அந்த பாக்ஸ் பிரிக்கவே இல்லை, அது உங்க முன்னாடி தான் பிரிக்கவே போறோம்.
ம்.
அந்த வேல் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அடியில இருக்கிற வேலை வந்து அவர் எனக்கு கொடுக்குறாரு. நான் சொன்னேன், இவ்வளவு பெரிய வேல் வந்து ஃபிளைட்ல எடுத்துட்டு போக முடியாதுங்க, உங்களுக்கு கொடுக்கணும்னு எனக்கு முருகர் கனவுல சொல்லிட்டாருங்க, கொடுத்தே ஆகணும்னு சொல்லி ரூமுக்கு எடுத்து வந்து கொடுக்குறாரு. நானும் வாங்கிட்டு யோசிக்கிறேன், இதை வந்து எடுத்துட்டே போக முடியாதுங்க, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நீங்க இல்லைங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டாருல, உங்களுக்கு வந்து சேருன்னு சொல்லி அட்ரஸ்லாம் வாங்கி இலங்கையிலேருந்து கொரியர் பண்ணிட்டாரு அந்த வேலை பாக்ஸை. அந்த வேல் வந்து என்கிட்ட நான் இலங்கை போய் கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மாசம் இருக்குங்கம்மா. இவ்வளோ நாளும் அந்த வேல் என்கிட்டயே தான் இருந்துச்சு, என் வண்டியிலே தான் இருந்துச்சு. நான் ஒவ்வொரு நாளும் எப்போ முருகா இது யாருக்கு முருகா கொடுக்க சொல்ல போறேன் அப்படின்னு நினைக்கும் போது இப்போ திருவண்ணாமலைக்கு பயணம் நம்ம திட்டமிட்டதுக்கு அப்புறம் அருணகிரிநாதர் அந்த வேல் கொடுக்கணும்னு உத்தரவு வந்துச்சு. ஆல்ரெடி கதிர்காம முருகர் கோவிலில் கொடுத்த ரத்ன வேல் வந்து பெங்களூர்ல ஒரு அம்மா கொடுத்தேன், தனரேகான்னு சொல்லி. மண்டூர் கந்தசாமி கோயிலில் கொடுத்த வேல் மட்டும் என் கையில இருக்கு. அது ஒரு பெரிய அதிசயமான வேல். முருகரோட தங்க வேல் அந்த கோயிலில் தான் இருக்கு. இந்த முருக பக்தர் கொடுத்த பெரிய வேல் வந்து எங்க கொடுக்கணும் எங்க கொடுக்கணுன்றப்போ உத்தரவு வந்து தியானத்துல உத்தரவு இங்க அருணகிரிநாதர் கொடுக்கணுன்ட்டு அந்த வேலையை அங்க கொடுப்போம். வாங்க அங்க போயிட்டு நம்ம அடுத்த பகுதியை தொடருவோங்கம்மா.
கண்டிப்பா சார். தொடர்ந்து நம்ம இந்த அ, அருணகிரிநாதரை தேடிய பயணம் வந்து இங்கிருந்து க நம்ம வந்து புறப்பட்டு அடுத்து அருணகிரிநாதருடைய மணிமண்டபத்துக்கு போக போறோம். தொடர்ந்து இன்னும் இன்- இன்னைக்கு நிறைய அதிசயங்கள் நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாங்க.
புறப்படலாம் சார். நன்றி.